தொடர்ந்து 2 நிமிஷமாக வழி கொடுக்காத ஒரு யானை கூட்டம். 20 நிமிஷமாக ஒரே இடத்துல நின்ன சிறுத்தை. உள்ளூர் மக்களோட பேச்சை கேட்டு உயிருக்கே ஆபத்தான ஒரு காட்டுக்குள்ளே மாட்டிட்டோம்.
வண்டிக்கு திருப்பறதுக்கு ஒரு இடம் கிடச்சுன்னா அங்கேயே வண்டி திருப்பிடலான்னு பார்க்குறோம். திருப்புறதுக்கு கூட இடம் இல்லாத ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். ரோடு பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு குறுகிய பாதை அப்படின்னு பயமாக இருக்குது எங்களுக்கு.
காரே கண்டமாற அளவுக்கு ஒரு பயணம் இதுவரைக்கும் நாங்கள் மேற்கொண்டதில்லை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அட்வென்ச்சராகவும் த்ரில்லாகவும் தான் இந்த வீடியோ இருக்க போகுது.
காட்டெருமை காட்டெருமை காட்டெருமை. என்ன சைஸு.
Welcome back மக்களே. பார்ட் 3 வீடியோவில் சந்திக்கிறதுல உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம வந்து ஒரு பயங்கரமாக ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். இது எங்கே என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். நமக்கு போகும்போது பார்த்திங்கன்னா அந்த யானைகள் கூட்டமாகவே எங்களுடைய கார் வெளிச்சத்துக்கு நகராமல் வழியே விடாமல் லெஃப்ட்டு ரைட்டு மாறி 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 எங்களை வழியே கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு விளையாட்டு விளையாடுற மாதிரி குட்டிகளோடு சேர்ந்து அந்த ஒரு அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். ஒரு யானை திரும்பி திரும்பி நீ எப்படிடா போவ, நான் எப்படிடா வழியை விட்டுருவோம் பார்க்கலாங்கிற மாதிரி அந்த யானை கூட்டம் பண்ணது வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதை பாருங்கள். இதுக்கப்புறம் இந்த வீடியோ பற்றியான ஃபுல் டீட்டெயில் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
போயிட்டுருக்கு.
செக் போஸ்ட் வரைக்கும் வரும்னு நினைக்கிறேங்க யானை. ஏங்க
அப்படின்னு தோணுது எனக்கும். கார் ரிவர்ஸ் அடிச்சாங்க எல்லாரும்.
எல்லாம் ரிவர்ஸ் போயிட்டாங்க.
அவன் திருப்பிட்டானா லைட் வெளிச்சம்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
திருப்பிட்டானே லைட். ஆமாம், அந்த இன்னும் கொஞ்சம் நிமிஷம் அவன் ரிவர்ஸ் இது வர வர ரிவர்ஸ் போயிட்டுருக்காங்க.
குட்டி செம்ம க்யூட்டு.
ம், பரவாயில்ல, இந்த டைம் பார்த்து.
இப்போ இந்த சவுண்டு வராதா?
ம்.
தின்னு தின்னு.
இறங்கிட்டாங்க இறங்கிட்டாங்க, அவ்வளோதான்.
இல்லை, இன்னும் அவன் வரணுமே.
இல்லை, இறங்கிட்டான் இறங்கிட்டாங்க, அவன் வந்துடுவான்.
விடுங்க விடுங்க, கட் யாருங்க.
ஓகே மக்களே, பார்த்துருப்பீங்க அந்த யானை கூட தொடர்ந்து வந்து 2 நிமிஷத்துக்கு மேலே எங்களுடைய வழி விடலை. வழி விடலைன்னு எப்படின்னா, அந்த ஓரத்தில் நடந்து போயிருந்தால் கூட நாங்கள் போயிருப்போம். திடீர்னு லெஃப்ட் வருது, திடீர்னு ரைட்டில் போகுது. எப்படியோ ஒரு வழியாக நாங்கள் இப்போ வந்து அந்த யானை கூட்டத்தை தாண்டிட்டு இப்போ நம்ம வந்து டீட்டெயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ எங்கே என்ன என்ன நடந்துச்சு ஏதாச்சுங்கிறத நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நம்ம ஏற்கனவே 3 பார்ட் வீடியோ போட்டிருக்கோம். சத்தியமங்கலம் திம்பம் ரூட்டில் போய் அங்கேருந்து நம்ம கர்நாடகாக்குள்ளே இருக்கக்கூடிய கேர்மாளம் வரைக்கும் 3 பார்ட் வீடியோ போட்டிருப்போம். கேர்மாளத்துலேருந்து நாங்கள் திரும்பலான்னு சொல்லி சத்தியமங்கலத்து வழியில் கீழே இறங்கிடலாம் தான் யோசித்தோம். இருந்தாலுமே நேரம் தான் இருக்கே, நம்ம அப்படியே நேராக கொள்ளைக்கால் வழியில் போயிடலாம், அது அந்த பக்கம் விலங்குகள் அதிகமாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி தான் எங்கள் பயணத்தை மேற்கொண்டோம். ஆனால் எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்னாச்சுன்னா, எங்களுக்கு சரியான நேரத்தில் போக முடியாமல் நாங்கள் செக் போஸ்ட்டில் லாக் ஆகிட்டோம். அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஊர் மக்கள்கிட்ட கேட்டு ஒரு வீடில் நாங்கள் வந்து தங்கறதுக்கு ஐடியா பண்ணிட்டோம். ஏன்னா அங்கேருந்து எந்த செக் போஸ்ட்லேயுமே விட மாட்டேங்கிறாங்க, இன்னும் போகிறது ரொம்ப கஷ்டமாக போயிடும் அப்படிங்கிறனால நாங்கள் ஒரு வீடை வந்து கேட்டு அவங்கள்ட்ட பேசி அவங்களுக்கு ஒரு சிறு தொகையை கொடுத்து நாங்கள் வந்து அங்கே தங்கிட்டோம். தங்கிட்டு மறாவது நாள் காலையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியும் சுற்றி முடிச்சுட்டு திரும்ப சாயந்தரமாக நம்ம கிளம்புனா அந்த பகுதியில் மறுபடியும் ஏதாவது விலங்குகளை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இறங்கும்போது உள்ளூர் மக்கள் ஒரு சிலர் என்ன சொன்னாங்க, சாயந்தரமாக நீங்கள் போகிறீங்களா இந்த ரூட் வழியில் போங்க, இந்த ரூட்டில் வந்து பிக்கப் மட்டும்தான் ஏதாவது ஒரு சில வண்டி மட்டும்தான் போகும், இதுக்குள்ளே ஒரு 2-3 கிராமம் இருக்குது, அதனால் நீங்கள் இந்த ரூட்டில் போனீங்கன்னு சொன்னால் ஒரு ரூட்டுக்கு சொல்லுவாங்க, இந்த மேப் போடுறேன் பாருங்கள், இந்த ரூட் வழியில் போனால் உங்களுக்கு வந்து நிறைய விலங்குகளை பார்க்கலான்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு ஆசைப்பட்டு தான் நாங்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டோம். கொஞ்ச நேரத்துலேயே எங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. எப்பா இந்த மாதிரி ஒரு ரூட்டு நாங்கள் இது வரைக்கும் போனது இல்லையே அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துச்சு. சரி பயம் கூட பிரச்சனை இல்லை, நம்ம காரில் தானே போகிறோம், எப்படியும் சேஃபாக தான் இருப்போம்னு நினச்சி தான் எங்களோட பயணத்தை மேற்கொண்டோம். ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, 35 கிலோமீட்டர் இந்த பயணத்தில் 8 கிலோமீட்டர்லேயே எங்களுடைய வாகனத்தை நாங்கள் வந்து திருப்பிட்டோம். திருப்பிட்டோம்னு சொன்னால் வண்டி திருப்ப முடியாதுங்க, திருப்புறதுக்கும் கூட இடம் இல்லை. நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், திருப்பிட்டு வர்றதுக்கும் கூட இடம் இல்லாமல் வெறும் ஒத்தையடி பாதையாக தான் இருக்கும். ஏதாவது விலங்குகள் வந்துச்சுன்னா ரிவர்ஸ்லேயே தான் நம்ம ரிட்டன் வர வேண்டியதாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு மோசமான காட்டுக்குள்ளே ஏன்டா வந்தோங்கிற அளவுக்கு எங்களை ஆக்கிருச்சு. அது மட்டும் இல்லாமல் காரில் நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டுருச்சு. இதெல்லாமே நம்ம வீடியோவில் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரிஜினல் ஆடியோவில் நாங்கள் என்னென்ன பேசிக்கிட்டோம், எந்த அளவுக்கு நாங்கள் அந்த பயத்தை வந்து நாங்கள் அனுபவித்தோம் அப்படிங்கிறத நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எங்கள் கூடயே நீங்களும் இந்த பயணத்தை மேற்கொண்ட மாதிரியான அனுபவம் உங்களுக்கு ஏற்படும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரியான வித்தியாசமான இடங்களை பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம், மறக்காமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம்.
நாம இருக்கா அதுக்கு என்னமோ.
ம், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்க.
ம் அடேங்கப்பா, கிட்டத்தட்ட
போயிருக்குங்கிறாங்க, இருந்தாலும் இப்படி
எப்போவாவது போகும்போது இந்த மாதிரி தாங்க இருக்கும். ரெகுலராக போயிட்டு அப்படியே அப்போ அட்டி பாருங்க, நெஞ்சிலே விழுந்துச்சு ஒரு அட்டி, குச்சி அட்டி.
இல்லைங்க. ரெகுலராக பிக்கப்பெல்லாம் போகலாம். அவங்களாம் ஒரு பிக்கப் எல்லாம் அடி தட்டிட்டு போவாங்க இல்லைங்க.
ம் இது எந்த இடம்னு சொல்லி பேச ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்க. அதை பற்றி அப்படியே என்னமோ நிற்கிது. ஆந்தையா குருவி ஏதாவது அடிபட்டுருக்கு. இருங்க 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 இருங்க.
பறந்துடு பறந்துடு.
பறக்கல பறக்கல.
எங்க போகிறோமா? பறக்கும் பாருங்க.
இருங்க இருங்க. பறக்கலை பறக்கலை பறக்கலைங்க.
இருங்க இருங்க, இறங்க இருங்க இருங்க.
பின்னாடி வரீங்க.
ஆ இப்போ பாருங்க.
அங்கே தான் இருக்குது, அங்கேயே தான் இருக்குது. அப்படியே போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. கொஞ்சம் ரைட் உடிச்சா போங்க, ரைட் உடிச்சா போங்க. பறந்துருச்சு.
ம், அதான் சொன்னேன் பறந்துடும்.
இன்னும் இவ்வளோ அது அசால்ட்டாக படுத்துட்டு இருக்குது.
ம்
திமிரு பிடிச்ச பறவைகள்.
ம் அதோட இடங்க அதெல்லாம்.
ம் ம் சிறுத்தை, புலி, யானை என்னென்னமோ சொல்லியிருக்காங்க. இந்த ரூட்டுக்கு போக முடியாது யாருனாலையும். இதெல்லாம் டூ வீலரில் வர்றது வந்து ரொம்ப உயிருக்கு ஆபத்தான ஒரு ரோடு அப்படின்னு சொல்லி தான் இந்த ரோட்டுக்கு நம்ம வந்திருக்கோம்.
எத்தனையோ காடுகள், யானை காடுகள் நான் பயணிச்சிருக்கேன். இருந்தாலும் இது எனக்கே மனசுக்குள்ள ஒரு நெருடலை உண்டாக்குதுங்க.
ஒரு திகில், ஒரு பயத்தை ஏற்படுத்துது.
கண்டிப்பாக. ஏன்னா ரொம்ப குறுகிய சாலைங்க.
ஆமாம், ஏதாவது வண்டி ஏதாவது வந்துச்சுன்னா கூட திருப்ப முடியாது.
திருப்பூருக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமாம், இப்போ நம்ம அப்படியே சப்போஸ் ஏதாவது வந்தாலும் கூட ஒரு ஆபத்துனா கூட நம்ம ரிவர்ஸில் தான் போய் ஆகணும் வண்டியை கிட்டத்தட்ட.
ஆமாம், வண்டியை திருப்பிட்டு.
ஆமாம், இங்கே எங்கேயுமே நீங்கள் ரோடை பாருங்கள், திருப்புறதுக்கான எங்கள் ரோட்டில் ஃபுல்லாக யானைச்சாணம் தான். ரோட்டில் வந்து திருப்புறதுக்கான ஒரு கரெக்டான எந்த ஒரு கார்னருமே இருக்காது. அதனால் வந்து நம்ம ஏதாவது இப்போ விலங்கே வந்தாலுமே நம்ம அந்த ஒன்று நேருக்கு நேராக போய்த்தாகணும், இல்லாட்டி ரிவர்ஸில் வந்து போய் தான் ஆகணுங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு காடு. அந்த காட்டுக்குள்ளே தான் இன்று நமது பயணம். இது எந்த காடு, என்ன ஏது அப்படிங்கிறத நான் வீடியோட கடைசியில் சொல்கிறேன். இப்போ சொன்னால் இன்ட்ரெஸ்டிங் இருக்காது. நீங்கள் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இல்லை கடைசியிலும் சொல்ல மாட்டேன், இது எங்கே வேணும் இடப்பட்ட டைமில் சொல்லுவேன்.
ம்
கடைசியில் கடைசி வீடியோ மட்டும் பார்த்துட்டு ஓடிடக்கூடாது இல்லை. அதனால எங்கப்பா ஒரு பெண்டு அப்படியே இது எங்கே இறங்குதுன்னு தெரியலையே. எங்க ஒன்றுமே கேப் ரொம்ப குறுகிய பாதை, வெறும் செடியெல்லாம் பட்டையை கிளப்பிட்டு இருக்குது. ஏதோ மண் சரி வந்து அவர் சொன்ன இடம் தான் நினைக்கிறேன். இது இப்போ சமீபத்தில் தான் இங்கெல்லாம் யானை வந்திருக்கு. நம்ம இப்போ போயிட்டுருக்க நேரமும் யானைகள், கரடி, சிறுத்தை இதெல்லாமே வந்து வரக்கூடிய நேரம் தான். ஆனால் அது எப்போ வரும் அப்படிங்கிறது தெரியாது. இப்போ நம்ம போகக்கூடிய நேரங்களில் வருதா அப்படிங்கிறத பார்த்து தான் நம்மளுடைய பயணம் மேற்கொண்டுட்ருக்கோம்.
அப்பா கேப்பே இல்லைங்க பாருங்க, ரெண்டு சைடும் செடிங்க, ரைட் சைடும் செடி, லெஃப்ட் சைடும் செடியோட அகலம். குறுகிய பாதை,
இல்லை, அவர் வண்டி கஷ்டம்தாங்க.
பெரிய வண்டி வராது.
வண்டி பெருசு, அவர் ஏற்கனவே ஸ்க்ராட்ச் ஆகும். எனக்கே இப்போ இதாக இருக்குது, அதான் ஸ்க்ராட்ச் ஆகுது, என்னடா பண்ணுறது, ரிட்டன் விட்டுலாமான்னு யோசிச்சுட்டு.
ஓ ஆமாம்மா, கத்தி மாதிரி இருக்குமே சைடு ஃபுல்லாக கிராச்சஸ் ஆகுமே.
ஆமாம், ஆயிருக்கேன். ஏகப்பட்ட கோடு விழுந்துருச்சுங்க.
இப்போ வந்து இல்லையே,
அதான் கீறுது பாருங்க, அதான் யோசிக்கிறேன்.
திருப்பிடுவோமா?
போதும் வந்ததுக்கு.
ஆமாம், எனக்கு கிராச்சஸ் ஆச்சுன்னா ரொம்ப அசிங்கமாக இருக்கும்.
ஆமாங்க,
வண்டி ஃபுல்லாக கிராச்சஸ் ஆகுதுங்க. அதேங்கப்பா எனக்கே தெரியும், இங்கேருந்த வெள்ளைக்கோடு மாதிரி.
அப்படிங்களா?
ஆமாம், இந்த சவுண்டு பாருங்கள், வண்டியில் அப்படியே உரசி உரசி கோடு விழுகுது.
ம்,
அப்பா சவுண்டு வருதுங்களா? அப்போ திருப்பூருக்கு இப்போ இடத்த தேடிட்டு போகணுமே.
அதான் இது போய் அங்கே ஏதோ ஒரு அது இடம் வந்து திருப்பிடலாம், போதுங்க.
ம் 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 அதான் அங்கே அந்த கார்னர் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள்.
ஆ,
திருப்பலாமா? ஓ, இது உள்ள விட்டு திருப்பிடுங்க.
இங்கே ஒரு மூளை இருக்குது. இது முடியாது.
அங்கே திருப்பலாம், ரிவர்ஸ் விட்டிங்கன்னா கேப் ஆகும், முடியாது.
இல்லை இல்லை, முடியாதுங்க. ம்,
ஆனால் இங்கெல்லாம் யானை வந்துச்சு என்னங்க, யானைக்கும் நகர முடியாது. செடிக்குள்ளே போனால் உண்டு, போகாத யானையெல்லாம் நேருக்கு நேரம் ஒரு முட்டு முட்டு தான் முட்டும்.
அதாவதுங்க என்னென்னா, இந்த சாலை ஓட்டுறது நம்ம வண்டிக்காக பயந்துட்டு நம்ம ஓட்டுறதுக்கு ஒரு இதாக இருக்குது.
பயமாக இருக்குது.
ஏகப்பட்ட கோடுகள்ங்க. அதான் பாருங்கள், செடி கொடிகள்லாம் உரசிட்டு தான் போகுது.
ம் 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 ம்
இப்போ தான் நான் வண்டி எஃப்சி முடித்து நிறமெல்லாம் இது பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கேன்.
ஓ ஆ புரிகிறது. அதாவது இந்த செடியெல்லாம் வந்து ஒரு பச்சை பசேன்னு இருந்தாலாம் கோடு விழுகாது, எல்லாம் காஞ்சு கத்தி மாதிரி இருக்கிறதுனால வந்து வண்டியில் வந்து நல்லா கோடு விழுகுது நமக்கு தெரியுது.
ஆமாம், நல்லா காஞ்சிருக்கு.
நான் இப்போ இந்த வண்டியை ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த வீடியோவில் காட்டுற மாதிரி எந்த அளவுக்கு கோடு இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு கிராச்சஸ் சவுண்டு வருது. கத்தி ஆணியெல்லாம் வச்சு வந்து கோடு போட்டால் எப்படி கோடு ஆகுது சவுண்டு வருமோ அந்த மாதிரி சவுண்டு வருது. எங்களுக்கு வந்து பயணிக்கிறதுக்கு வந்து ஆர்வமாக தான் இருக்குது. இருந்தாலுமே வண்டிக்கு வந்து அதிகமான செலவு ஏற்பட்டுரும் அப்படிங்கிறனால வண்டிக்கு திருப்பறதுக்கு ஒரு இடம் கிடச்சுன்னா அங்கேயே வண்டி திருப்பிடலான்னு பார்க்குறோம். திருப்புறதுக்கு கூட இடம் இல்லாத ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். ரோடு பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு குறுகிய பாதை அப்படின்னு பயமாக இருக்குது உங்களுக்கு.
யானைகளின் கோட்டை. ஆனால் இந்த இடத்துல ரோடு போட்டிருக்காங்க பாருங்க.
ம், அதான் பாருங்க.
அட்டி.
திருப்பூருக்கு.
நான் அங்கே மேலேயே ஒரு நல்ல இடம் இருந்துச்சுங்க. நீங்கள் திருப்பிட்டீங்களா, அப்படியே பேக் விட்டிங்கன்னா டேஞ்சரா?
அதான் இல்லை இல்லை, அது கொஞ்சம் ஆமாம், பள்ளமாக இருக்குதுங்க. திடீர்னு எங்கேயாவது கொண்டு சருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
பாப்போம், ஏதாவது ஒரு இடம் சிக்கும், திருப்பிடலாம்.
ம்
ஏன்னா எனக்கு மனசு இல்லை
ம் திருப்புறதுக்கா போகிறதுக்கு?
திருப்பூருக்கு. இல்லை, திருப்பூருக்கும் எனக்கு மனசு இல்லை.
ஆ ஆ டாடா காட்டெருமை காட்டெருமை காட்டெருமை.
ம்,
என்ன சைஸு? ஷோ வா.
நல்லா கிடச்சிதுங்களா?
ம் தப்பிச்சு ஓடம் கூட வழி இல்லை, அந்த மாதிரியான ஒரு ரோடாக இருக்குது.
ஆ.
ஐயோ, இவ்வளோ தூரமாயிட்டு திருப்பறதுக்கு வழி இல்லைன்னு சொன்னால் அப்புறம் எங்கே டேர்ன் பண்ண முடியும்? என்ன நடக்கிறது இங்கே? ஆகா, சிக்கலில் வந்து மாட்டிக்கொண்டோம். பா, ஃபுல்லாக யானை சாணம் தாங்க. இந்த கடாசி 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 இருக்குது. முடியுமா? ஆ, கொஞ்சம் தூரம் திருப்பலாம், அங்கே கொஞ்சம் விட்டு.
ம்,
ஆனால் இந்த சைடு கொஞ்சம் ஆபத்துங்க.
பள்ளமாக இருக்குங்க. வேண்டாம், இது வேணாம், இது சுற்று இங்கே இருக்கு பாருங்க.
ஆமாம். ஆ, இதை திருப்பலாம். இந்த ஒரு இடம் தான் திருப்பூருக்கான இப்போதைக்கு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இடம். இதை விட்டு வேறு ஒன்றும் இல்லை. பேக் லைட் போட்டுக்குங்க.
ம்,
வாங்க, வரலாம். தெரியுது தெரியுது, வாங்க. வரலாம் வரலாம் வரலாம். வாங்க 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 வாங்க. ஆ, போதும்.
எடுக்கிறீங்களா? நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க.
ஆ, எடுத்துருக்கு எடுத்துருக்கு.
ம்,
ரொம்ப குறுகிய ஒரு சாலையில் வந்து நம்ம வந்து திருப்பிட்டு இருக்கோம். இதுக்கு மேலே போக எங்களுக்கு பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா வண்டி கிராச்சஸ் ஆகும், ஏதாவது வந்தாலுமே எங்களுக்கு வந்து அங்கே திருப்பறதுக்கான இடம் இல்லை. இப்போ ரோடுகள்
இல்லை, பயம்னு யானைக்கு பிரச்சனை இல்லைங்க. ஆனால் வண்டி கோடு அந்த கோடுக்காக தான் நம்ம பயப்பட வேண்டியதாக இருக்குது.
மெயின். ஆமாம்
எதுவுமே அதுவும் ரொம்ப ஒற்றை குறுகலாக இருக்குது.
ஆமாம்.
யானைகள் வந்தாலும் முன்ன பின்ன வந்தாலும் கொஞ்சம் சிக்கல் தான்.
ம் ம் சமாளிக்கிறது கஷ்டம்.
யானைகளை சமாளிக்கணும். ஆமாம். இன்னொன்று இந்த கோடுகள்ங்க.
ஆமாம்.
கோடுகள் நினச்சாதான் எனக்கு கவலையாக இருக்குது.
ம் ம்
இப்போ பல கோடுகள் விழுந்துருச்சு. இனி போகும்போது கோடுகள்லாம் மறுபடியும் விழுகும்.
சந்திச்சு தான் ஆகணும். வண்டியை திருப்பிட்டோம். இந்த பாதையிலேருந்து நாங்கள் வந்து திரும்ப வந்து எங்களை பயணத்தை வந்து இது வரைக்கும் இப்படி ஒரு வழியில் போய் நீங்கள் திரும்பி இருக்கீங்களா?
என்னங்க?
இந்த மாதிரி
இல்லை, இவ்வளோ கோடாகி நான் திரும்பினதில்லை.
கோடாயும் சரி, இந்த மாதிரி போயிட்டு பாதியில் திரும்பினது இல்லை.
இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துக்கு போனால் அது அடுத்து எஃப்சி நேரம் வந்ததுனால சரி கோடு விழுந்தாலும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஓட்டிட்டேன்.
டைமிங்கு. ஆ ஆ
இப்போ நம்ம இப்போ தான் பெயிண்டிங் அடித்து வந்திருக்கோம்.
ம்
அப்போ நமக்கு மனசுக்கு ஒரு கவலையாக தான் இருக்குங்க. ஏன்னா இனி அடுத்த 5 ஆண்டுகள் நான் இதை வச்சு தான்.
ஓட்டணும்.
ஆமாம்
ரொம்ப ஒரு மோசமான காட்டுக்குள்ளே இருந்து நம்ம பயணத்தை பாதியில கூட பாதி வரைக்கும் நம்ம வரல. இப்போ ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ள வந்திருக்குங்களா?
ஆமாங்க.
அதுக்குள்ளே 23 கிலோமீட்டர் பக்கம் வந்து 30ங்கிறாங்க ஒருத்தவங்க, 23 25ங்கிறாங்க. ஆக மொத்தம் இது ஒரு பயங்கரமான ஒரு அடர்ந்த ஒரு காட்டு பகுதிக்குள்ளே நம்முடைய வாகனம் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வந்து வீடியோ கட் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒரு வாகனத்தை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அந்த பகுதிக்குள்ளேருந்து எங்களுடைய வாகனத்தை நாங்கள் திருப்பிட்டு ரிட்டன் போயிட்டுருக்கு.
வாகனம் வந்தாலும் ஒன்றா அவங்க பின்னோக்கி போகணும், இல்லை நம்ம பின்னோக்கி போகணும்.
ஆமாம், சைடு எடுக்கும் கூட வந்து கேப் இல்லை.
அதே இதில் வர்றவங்க உள்ளூர்காரங்க தான் வருவாங்க. கண்டிப்பாக அவங்க பின்னோக்கி போக மாட்டாங்க.
ம்
நம்ம தான் நம்மளை திருப்பி விட்டுருவாங்க.
ஆமாம். இல்லை இல்லை, நம்ம செடி சவுண்டு தான் அந்த காட்டுருங்க.
இல்லை இல்லை, காட்டு
இங்கே இருந்தால் போச்சு.
ஆமாம், அதுதானா?
ம் அப்பா சவுண்டு கேட்டிருப்பீங்க, என்ன சவுண்டு.
மக்களை பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு இந்த வீடியோவோட எஃபெக்ட் உங்களை வந்து பாதிச்சிச்சு அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா எங்களுக்கே வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப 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 வந்து பயத்தை வந்து இந்த காடு ஏற்படுத்துச்சு. அதனால தான் எங்கள் வண்டியை திருப்பிட்டோம். காரு கிராச்சஸ் ஆகுறதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நாங்கள் போகிற வழியில் ஏதாவது விலங்குகள் ஏதாவது வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா நாங்கள் எப்படி நவுத்திட்டு போகிறது அப்படிங்கிறது தெரியல. இப்போ மெயின் ரோடு அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை, நம்ம ஏதாவது கட் பண்ணி போயிடலாம், இல்லைன்னா அது கூட அப்படியே போயிடும். ஆனால் இந்த மாதிரியான இடங்களில் வந்து விலங்குகள் வராமல் இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிறத வேண்டுதலில் தான் அந்த இடத்துல நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டோம். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ரோடாக தான் இருந்துச்சு. இந்த பகுதியில் நாங்கள் மற்ற எந்த விலங்குகளும் பார்க்காதது எங்கள் விதத்தில் வந்து ஒரு சந்தோஷமாக தான் இருந்துச்சு.
நீங்கள் வந்து இந்த இடத்துல விலங்குகள் எதிர்பார்த்தீங்களா, இல்லை நாங்கள் எப்படியா தப்பிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி உணர்ந்தீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த இடம் எங்கே இருக்குங்க, இது கரெக்டான ரூட்டை சொல்லுங்கள் இந்த மாதிரி கேட்பாங்க. தயவு செஞ்சு வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி இடங்களில் போய் முயற்சி நீங்கள் பண்ணிடாதீங்க, ரொம்ப ரொம்ப ஆபத்து. அதனால் ஒரு அளவுக்கு மேலோட்டமாக தான் இந்த டீட்டெயில் நாங்கள் சொல்லியிருப்போம். அதனால் யாருமே இந்த பகுதியில் போகணும் அப்படிங்கிறது முயற்சி பண்ண வேண்டாம். இப்போ நம்ம காருக்கு ஏற்பட்ட நிலைமையை நீங்கள் அப்படியே கொஞ்சம் பாருங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ போயிட்டு வந்ததுக்கு வந்து
ஆமாம், அதான் சொல்லியா ரோடு ஃபுல்லாக கட்டுக்குது.
அது பேர் கட்டுங்களா?
செடி கொடி.
அது பேர் கட்டா?
ஆ இது செடி பூரா.
சின்ன சின்ன கிராச்சஸ் தான், ஆனால் நிறைய கோடு கோடு வந்துருச்சு.
இந்த அளவுக்கு ஒரு மோசமான பயணத்தை நாங்கள் மேற்கொண்டது இல்லைங்க. எப்படியோ அங்கேருந்து தப்பிச்சோம் பொழைச்சோன்னு நாங்கள் கீழே இறங்கிட்டோம். இப்போ நான் போகக்கூடிய இந்த ரூட்டு எங்கே அப்படிங்கிறத யாராவது தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
சிறுத்தைகளோ அந்த சிறுத்தைகள் இருக்கிற இங்கே தான் அதுக்கப்புறம் வாய்ப்பு இல்லை எங்கேயும்.
இது எந்த ரூட் அப்படிங்கிறது. எதனால் இதை கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரூட் ரொம்ப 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 பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. அந்த மரங்கள், இந்த நம்ம லைட்டு வெளிச்சத்துக்கு ஏதோ ஒரு ஆஃப்ரிக்கா காட்டுக்குள்ளே வண்டி எடுத்துகிட்டு போன மாதிரி அந்த அளவுக்கு ஒரு ஃபீலை தந்துச்சு.
ஆனால் யானைகள் வந்திருக்குங்க.
சுற்றியும் பார்த்திங்கன்னா எந்த விதமான ஒரு வெளிச்சமோ வீடுகளோ எதுவுமே இல்லை. இது எந்த இடம் அங்கே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம்.